ஓ, இங்கே வச்சிருக்கீங்களா? வாங்கம்மா. எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, இப்போ அவரும் ஷூட் பண்றாரு. ஒரு ஒரு பொருளாக சொல்லி இது என்ன இதில் செய்யுது. கிட்ட வாங்கம்மா, கிட்ட வாங்க, வாங்க, வாங்க.
இந்த கடையை நம்ம அறிவு தோட்டத்துக்காக இதுக்காக நான் எடுத்துட்டு வந்தேன். இதில் வந்துமா முதல் முதல்ல இப்போ வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எல்லாம் வந்து இப்போ எல்லாம் சப்பாத்தி சப்பாத்தின்னு சாப்பிட்டே பழகிட்டாங்களா? நம்ம ஊரில் வந்து நீ களி சாப்பிடு, கஞ்சி சாப்பிடு, கூழ் சாப்பிடுன்னா கௌரவ குறைச்சலாக பார்த்துருந்தாங்க. நம்ம வந்து உயர்வோம்னு நினைக்கிறோம். இன்னும் ஜனங்க இன்னும் இப்போ பாதி ஜனங்க வந்து முக்கால் ஜனங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. அதுக்காக வந்து என் டாக்டர் என்ன பண்ணா, இந்த மாதிரி சப்பாத்தின்னு வரும்போது இதில் வந்து நம்ம மதிப்பு கூட்டி கருப்பு கவுனியில் வந்து நம்ம சப்பாத்தி செய்யலாமான்னு கருப்பு கவுனியில் சப்பாத்தி செஞ்சுருக்கோமா. அது பாருங்க, இதுதான் கருப்பு கவுனி சப்பாத்தி மாதிரி.
Very good, very good.
இது வந்து அந்த அரிசி மட்டும்தான்.
ஆஹா, அரிசி இதில் கூட வந்து கோதுமை சம் பர்சன்டேஜ் ஆட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ஷேப் வரும், இல்லைன்னா வராது. இதை வந்து என்ரிச் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து மில்லட் சப்பாத்திமா, சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, பனி வரகு எல்லாம் கலந்தது சார் இது. இது வந்து எல்லாம் கலந்தது. இனிமேல் இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆக ஆக, இன்னும் ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆக ஆக, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆக, ஒவ்வொன்றுக்கும் திணையில சப்பாத்தி, வரகுல சப்பாத்தி, பனி வரகுல சப்பாத்தி, குதிரைவாலில சப்பாத்தி அதெல்லாம் வருமா. இப்போதைக்கு வந்து அஞ்சுத்தையும் சேர்த்து ஒரே சப்பாத்தியாக கொடுத்துருக்கோம். மக்களுக்கு வந்து எப்படி அதனுடைய அவேர்னஸ் எல்லாம் இருக்குது, எப்படி எல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பொறுத்து இண்டிவிஜுவலாக சப்போர்ட்டாக தனித்தனியாக வரும். அந்த மாதிரி அதே மாதிரி வந்து இதில் வந்து கேழ்வரகு சப்பாத்தி இருக்கு பாருமா. கேழ்வரகு சப்பாத்தி இருக்குமா. அதே மாதிரி கேழ்வரகு வந்து நம்ம வந்து களி சாப்பிட மாட்டேன்றாங்க, கூழ் சாப்பிட மாட்டேன்றாங்க. அதுக்காக தான் கேழ்வரகு சப்பாத்தி வந்து ஈஸியாக சாப்பிட்றாங்க பசங்க. வீட்டில் சுத்தமாக எங்கள் பேரன் வந்து சப்பாத்தி தான் சாப்பிட்றாரு, சாப்பிட மாட்டான். அதனால் என் பொண்ணு போய் சத்தம் போட்டு, இனிமேல் வந்து கோதுமை சப்பாத்தி எல்லாம் விட்டுருமா, அதில் ஒரு கார்போஹைட்ரேட் தான் இருக்குது, அதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம இருக்கிற பாரம்பரிய உணவில் இருக்கக்கூடிய இதுதான் நீ ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு ஜனவரி புத்தாண்டுக்காக வந்து மூங்கில் அரிசியில் சப்பாத்தி செய்ய சொல்லி இன்றைக்கி வந்து மூங்கில் அரிசியில் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம் சென்னையில். அதுக்காக இன்றைக்கி வந்து மூங்கில் அரிசி சப்பாத்தி வெளியிடுறாங்க. அதே மாதிரி வந்து இதே மாதிரி காய்கறி சாப்பிட மாட்டேறாங்க பசங்க. அதனால எல்லாத்தையும் கூட காய்கறி வந்து இப்போ பீட்ரூட் சப்பாத்தி குழந்தைங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் கேரட் பண்ணி கேரட் சப்பாத்தி செய்யலாம். இது நீங்கள் வாங்கணுன்றது இல்லை, பசங்களுக்கு வந்து எந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம நல்ல காய்கறி வந்து சாப்பிட வைக்க முடியும் அப்படி வந்து நீங்கள் திங்க் பண்ணணும். அதே மாதிரி இதில் வந்து கீரைங்கெல்லாம் கூட ஆட் பண்ணலாம். அதே மாதிரி வல்லாரைக்கீரை ஆட் பண்ணலாம் அவங்க அறிவுத்திறனை வளர்க்குறதுக்கு. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மூலிகை இருக்குங்களா, அதெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நம்ம ஜூஸ் எடுத்து பசங்க சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்களே வந்து அறிவுத்திறனை வளர்த்தி பசங்க வந்து நல்லா அடுத்த தலைமுறையை வந்து நல்லா நோய் இல்லாத தலைமுறையாக கூப்பிட்டு போகணும். அதுக்காக தான் இந்த முயற்சிகள்லாம் எங்கள் பொண்ணு பண்ணுறா. எனக்கு வந்து நான் ரிட்டையர்மெண்ட் அசிஸ்டன்ட் சீட் ஆஃபீஸர் ஓய்வு நான். எனக்கு இந்த ஆர்கானிக் ஃபார்ம் மூணு இடத்துல பண்ணுறேன்.
கார்டு எல்லாருக்கும்.
அதனால் எனக்கு வந்து இது இந்த பிரண்டை தொக்கு
கருப்பு கவுனி சப்பாத்தி இன்று ஸ்பெஷல்.
இந்த பிரண்டை வந்து நம்ம ஊர் பாலமதி மலையில் விளைஞ்ச பிரண்டை. இங்கே வாரம் வாரம் நான் இங்கேருந்து கலெக்ட் பண்ணி சென்னைக்கு அனுப்புகிறோம். அங்கே பிரண்டை தொக்கு பண்ணி வேளச்சேரியில் மார்க்கெட் பண்ணுறோமா. நல்லா பிரமாதமாக போகுது. அதனால் சார் வந்து இது சாரோட மேடம் என்ன பண்ணாங்க, எனக்கு கண்டிப்பாக இந்த பிரண்டை தொக்கு வேணும்னாங்க. அதனால் உங்களுக்காக எல்லாம் சாம்பிள் பார்க்குறாங்க. இது வந்து எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு படிக்கிறோம் இல்லையா? அதனால் வந்து நம்ம வந்து ஜனங்கள் எல்லோரும் கொடுக்கலாம், எல்லாரையும். சென்னையில் போய் எப்பாச்சும் போனீங்கன்னா அந்த ஃபேக்ட்ரி பார்க்கலாமா?
அது வந்து நல்ல முயற்சி, அது ஒரு பாராட்டுகள்.
அது கொரியர்லேயே அனுப்பிடுறீங்களா இதெல்லாம்?
தாங்க.
ஆர்டர் பண்ணா?
3 நாள் தான்.
சரிங்க, வேலூரில் யாருன்னா இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்கன்னா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க சொல்லலாம். ஜனங்க வாங்கினாங்கன்னா அப்படியே போய் வேலூரில் வாங்கிக்கலாம்.
இன்ட்ரெஸ்டாக இல்லை, நீங்கள் ஆரம்பிச்சா
ஆரம்பிச்சா தான் வருவாங்க.
வருவாங்க.
வீட்டில் பேசுகிற மாதிரி தான் சார் இது. அதனால் எடுத்து போயிட்டு உடனே யூஸ் பண்ணிடணும். அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்க.
செஞ்சுதா இல்லை நம்ம மாவு மட்டும் தானே அது?
மாவு தான் இது. பிரிச்சு இது பிரிச்சு வந்துடும்.
சூடு பண்ணல. கடைகளில் பாதி வேக வச்சிருப்பானே, அந்த மாதிரிலாம் கிடையாது.
இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே நீங்கள் வீட்டில் போய் குக் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இதை ஃப்ரிட்ஜில் போட்டு யூஸ் பண்ணுறவங்க வந்து 3 நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் போட்டால் நாலு நாள் வச்சு, ஆனால் அதெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது.
இன்னைக்கு ரெடி பண்ணுவீங்க இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக?
நைட்டு செஞ்சு நான் ஃப்ரிட்ஜில் போட்டு இப்போ எடுக்கணும்.
என்ன ஊறுகாவா?
ஆமாம், பிரண்டை தொக்குங்க.
தொக்கா ஊறுகாவா?
ஆ, தொக்கு தொக்கு.
எத்தனை நாளைக்கு தாங்க?
இது கூட ஒரு 2 நாள் 3 நாள் தான் தாங்கும். ஊறுகாய்னா நிறைய நாள் போட்டு இது பண்ணுவாங்கல்ல.
அதுக்கு நீங்கள் சின்ன சின்ன டப்பால போட்டு எடுத்துட்டு
சார், இது விற்கிறதுக்காக வரல. இது உங்களுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் கருப்பு கவுனி எல்லாம் உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி அவருக்கு இது பண்ணுற விழிப்புணர்வு.
அது கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க சாப்பிட.
இது அப்படி சாப்பிடும்போது கொடுப்பாரு சார் தான் கொடுப்பாரு. எனக்கு ஒன்றும் இல்லை, அது நீங்கள் தான், நம்ம தான் கேட்டாங்க.
சாப்பிடும்போது கிடைக்காது, அது ஒரு ஆளுக்கு பத்தாது.
நம்மளுடைய இது அது அவங்க தான் ஃபோனில் சொன்னாங்க.
நீங்கள் தான்.
அதே மாதிரி ஒரு ஸ்டால் அப்படியே
<laughs>